உட்காந்துருக்காரு. அவரை வச்சே நீங்கள் பண்ணலாம். திரும்பவும் இன்னொரு படம் பண்ணுங்க பழனி மாதிரி. இன்னும் நிறைய ஊர் பேர் அப்படியே யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. இந்த பொறுப்பை போகிற வழியில் டைட்டில் வைக்கிற ஒரே ஆள் எங்கள் தம்பி பேரரசு தான். ஏன்னா செல்வமணி சார் கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவர் யோசனை பண்ணால் கொஞ்சம் கிராண்டியர், அவர் கொஞ்சம் செலவு, பெரிய செலவு, பெரிய ஆர்டிஸ்ட் வேணும் செல்வமணி சாருக்கு. அவருக்கு நம்மளுக்கு இல்லை, நம்மளுக்கு ஒரு வயக்காடு இருந்தால் போதும், படத்தை முடிச்சுட்டு வந்துடுவேன். வயக்காடு, நாலு ஆடு மாடு, ஒரு ஒரு பின்னாடி ஒரு நல்ல அழகான ஒரு மலை, ஒரு ஆறு, இவ்வளோ தான் நம்ம லொக்கேஷன். ஸோ ஆமாம், கூட்டு வண்டி, இப்போ கட்ட வண்டி இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அதை பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் சொல்கிறத தப்பாக சொல்லிட்டாரு. தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறதுக்காக தான் நாங்களும் கஷ்டப்பட்டுருக்குறோம். ரொம்ப கஷ்டப்படுறது செல்வமணி சார். ஏன்னா தினம் தினம் பஞ்சாயத்து, தினம் தினம் இந்த சினிமாவுக்கு வேற ஒரு லெவலுக்கு நம்ம சினிமாவை கொண்டு போவாங்க. வெளிநாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முதல் ஒரு டிக்கெட் வாங்கும் போதே அந்த டிக்கெட் காசில்.